வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். தமிழ்நாடு பாஜக தேர்தல் அறிக்கையை இதுவரை வெளியிடவில்லை. ஏன் அகில இந்திய பாஜகவே தேர்தல் அறிக்கையை இன்னும் வெளியிடவில்லை? தமிழ்நாட்டு வாக்காளர்கள் பாஜக தேர்தல் அறிக்கையை தேர்தலுக்கு முன் பார்க்க முடியுமா இல்லையோ என்பதே தெரியவில்லை. ஆனாலும் அந்த அறிக்கை எப்படி இருக்கும் என்று நாம் ஒரு கற்பனை செய்தால் நிச்சயமாக அதில் கீழ்கண்ட அம்சங்கள் இடம்பெற்றிருக்கும். நீட் தேர்வை நாங்கள் விலக்கவே மாட்டோம். 7.5% கிராமப்புற இடஒதுக்கீட்டை எதிர்த்து நாங்கள் கடந்த காலத்தில் தொடர்ந்த சட்ட போராட்டத்தை அப்படியே தொடருவோம். பேரிடர் மாநிலமாக தமிழ்நாட்டை எத்தகைய வெள்ளம் சூழ்ந்தாலும் மக்கள் பாதிக்கப்பட்டாலும் நிச்சயமாக அறிவிக்க மாட்டோம். மாநில அரசிடமிருந்து நாங்கள் பெறுகிற ஒரு ரூபாயிலிருந்து 29 காசை மட்டும் திருப்பி தருகிறோம். இதை மேலும் குறைப்பது எப்படி என்பது பற்றி ஆராய்வதற்காக பொருளாதார நிபுணர்களை கொண்ட குழு ஒன்றை அமைத்து அதன்படி செயல்படுவோம். தமிழ் மொழியினுடைய பெருமையை பற்றி நாங்கள் அவ்வப்போது பேசிக் கொண்டிருக்கிறோம். கீழடி, ஆதிச்சநல்லூர் போன்ற இடங்களில் கண்டறியப்பட்ட கருத்துக்களை அறிக்கைகளாக வெளியிடாமல் அதை இருட்டடிப்பில் வைத்திருக்கிறோம். தேச பாதுகாப்பு கருதி அதை பாதுகாப்பது போல் தொடர்ச்சியாக அதை பாதுகாப்போம். சமஸ்கிருத பண்பாட்டின் கீழ் தமிழ் மொழியை கொண்டு வந்து தமிழ் மொழியினுடைய பெருமையை நாங்கள் பேசிக்கொண்டே இருப்போம். தமிழ்நாட்டினுடைய ஒன்றிய அரசு அலுவலகங்களில் வடநாட்டுக்காரர்கள் ஏராளமாக வந்து வேலைவாய்ப்புகளை பறித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையை தொடர்ச்சியாக நீடிப்பதற்கு அப்படியே நாங்கள் மேற்கொண்ட முயற்சிகளை நாங்கள் செய்து கொண்டிருப்போம். தமிழக முதலமைச்சருடைய அதிகாரங்களை அப்படியே மாற்றி கொடுத்து தமிழகத்தை ஆளக்கூடியவர் ஆளுநர் தான் என்று ஒரு தனி சட்டத்தை கொண்டு வருவது பற்றியும் நாங்கள் நிச்சயமாக பரிசீலிப்போம். லஞ்சம் வாங்குகின்ற அமலாக்கத்துறை அதிகாரிகளை அவர்கள் மீது லஞ்ச ஒழிப்பு போடக்கூடாது என்ற ஒரு தடை சட்டம் கொண்டு வந்து அவர்கள் வாங்குவது லஞ்சம் அல்ல, உழைப்புக்கான காணிக்கை என்று அதை பெருமையுடன் கருத வேண்டும் என்று அறிவிக்கின்ற ஒரு நிலையை உருவாக்குவோம். 17/3/2024 அன்று கோவை மாவட்ட பாஜக கொங்கு மண்டலத்தை தனி மாநிலமாக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் நிறைவேற்றியது. அந்த தீர்மானத்தை அப்படியே நிறைவேற்றி தமிழ்நாட்டை 4 மண்டலங்களாக பிரித்து 4 மாநிலங்களாக்கி தமிழ்நாடு ஒரே நாடு, தமிழ்நாடு திராவிட சிந்தனை, பெரியார் மண், அண்ணாமண் என்ற கருத்தை மாற்றி அமைப்போம் என்பதை நாங்கள் கேரண்டியாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் நிதி ஆயோக் ஒன்று என்ற அமைப்பு, எங்களுடைய கட்டுப்பாட்டில் உள்ள அமைப்பு, நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அதில் தமிழ்நாட்டில் கர்ப்பிணி பெண்களுக்கு பிரசவங்களுக்கு ஏற்றுமதிகளில் சிறப்பு பொருளாதார மண்டலங்களில் இந்தியாவிலேயே நல்ல திட்டங்களை வகுத்து முதலிடத்தில் இருக்கிறது என்ற பாராட்டு பத்திரத்தை வழங்கியிருக்கிறது. எங்களுக்கு தெரியாமல் நிதி ஆயோக் இப்படி ஒரு பாராட்டு பத்திரத்தை தேர்தல் நேரத்தில் வெளியிட்டிருப்பதைக் கண்டு நாங்கள் அதிர்ச்சியடைந்து இப்படி வெளியிடுவதற்கு காரணமாக இருந்த அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கையை எடுப்போம். எங்களுடைய கட்சியில் இப்போது 200க்கும் மேற்பட்டவர்கள் கிரிமினல் குற்றங்கள் இருப்பதாக சொல்கிறார்கள். அவர்களை பன்மடங்காக உயர்த்தி அவர்களுக்கு மாதந்தோறும் பென்ஷன் வழங்கி மிகச்சிறந்த தொண்டாற்றுகின்ற கிரிமினல்களுக்கு தேச விருதுகளையும் வழங்குவோம் என்றும் நாங்கள் உறுதியளிக்கிறோம். இப்படித்தான் பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை இருக்கப் போகிறது என்று நான் நிச்சயம் எதிர்பார்ப்போம். எனவே இவர்கள் சொல்லுகிற உறுதிமொழிகள் எல்லாம் நாம் சொல்வதெல்லாம் வெறும் கற்பனைகள் அல்ல. கடந்த காலத்தில் இவர்கள் என்னென்ன செய்தார்களோ அதைத்தான் பட்டியலிட்டு காட்டியிருக்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் சிந்திக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.